அந்த சிவன் பூசையில கரடி பூந்த மாதிரி ஒரு சில கரடிகள் பூந்து விளையாடுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால
දෙදහස් විසි එක විසිතුන් වෙනිදා අපේ සභානායකතුමා ලියුමක් දීලා තියෙනවා පොලිසියට මාව අරස් කරන්න කියලා.
இது வந்து எந்த டைம், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணா, உட்காருங்க. சரியோ? சரியா?
අපේ සභානායකතුමා කරන්නේ ඕගොල්ලෝගේ මේ ප්ලෑන් එක තමයි මේ.
தோழ உங்களோட குழப்பங்களை கொண்டு உங்களோட மாவட்டத்தில் வச்சுக்கொள்ளுங்க, உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க, அல்ல உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. அவர்களே, இன்று காலையிலிருந்து இடம்பெறுகின்ற இந்த
ඔබතුමා ගරු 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 රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් ඇමතිතුමා ඔබතුමාට විනාඩි දාසයක කාලයක් තියෙනවා.
கரு
ඔව්.
ගරු මන්ත්‍රීතුමනි,
ගරු ගරු මන්ත්‍රී ගරු ඇමතිතුමා කතාව කරගෙන යන්න.
கௌரவ கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று காலையிலிருந்து இடம்பெறுகின்ற இந்த
ඔබතුමාගේ නම හානියක් නොවන විදිහට සඳහන් වුණේ.
மீன்பிடி அமைச்சு தொடர்பிலான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலையிலிருந்து இன்று காலையிலிருந்து நாங்கள் தேடி பார்க்கின்ற போது பல உறுப்பினர்கள் பேசினார்கள். பல உறுப்பினர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் அனைவராலும் முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களை நாங்கள் மிகவும் நல்ல முறையில் அவதானித்தவனாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இவைகளை கண்டு தீர்வினை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறேன். அதே போன்று விசேடமாக இன்றைக்கு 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 விசேடமாக இன்றைக்கு இந்த காலையிலிருந்து இடம்பெற்ற இந்த விவாதத்தின் பொழுது விஷய அதாவது உங்களோட குழப்பங்களை கொண்டு உங்களோட மாவட்டத்தில் வச்சுக்கொள்ளுங்க, உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க, அல்ல உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஒன்று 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 நான் சொல்லவா, இது வந்து எந்த டைம், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணா, உட்காருங்க. சரியோ? சரியா? அது அதனால சபாநாயகர் அவர்களே, අරයා අරයා පොඩ බැඳලා දාන්න මේ කතානායකතුමනි. ලණුවක් දාලා. හරි. ම අනේ යනවා යන්න ඕයි තම්සේ. හරි. හරි. නියල அதாவது அந்த சரியா?
ඔව්, ගරු මන්ත්‍රීතුමා තප්පර තිහක් කාලයක් ගන්න.
අයි තප්පර දෙකක් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකේ තියෙන විනාඩියක්. හරි, මට කියන්න දැන් දෙදහස් විසිඑකේ අපේ D C C meeting එකක් තිබ්බා තිස් එක වෙනිදා. දෙදහස් විසිඑක මගේ ෆෝන් එක ට්‍රැක් කරලා දෙදහස් විසිඑක විසිතුන් වෙනිදා අපේ සභානායකතුමා ලියුමක් දීලා තියෙනවා පොලිසියට මාව අරෙස්ට් කරන්න කියලා. හැබැයි මට දැනුවත් කරලා නැහැ. එදා දවසේ ඉඳන් අපේ සභානායකතුමා කරන්නේ ඕගොල්ලෝගේ මේ ප්ලෑන් එක තමයි මේ මේවා කරන්නේ. ඒක සම්පූර්ණම වැරදි.
පොයින්ට් පොයින්ට් ඔෆ් නෑ.
මාව අරෙස්ට් කරන්න පොඩ.
ගරු ගරු ඇමතිතුමා කතාව කරගෙන යන්න.
கௌரவ கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று இன்று காலையிலிருந்தே இடம்பெற்ற இந்த விவாதம் நல்ல முறையில் இடம்பெற்று சொல்கின்றது. அப்ப நல்ல முறையில் இடம்பெற்று செல்லுகின்ற போது இப்பொழுது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வந்து அந்த என்னமோ அந்த சிவன் பூசையில கரடி பூந்த மாதிரி ஒரு சில கரடிகள் பூந்து விளையாடுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால வேண்டி விசேடமாக நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டால், இன்றைக்கு காலையிலிருந்து இடம்பெற்ற விசேடமாக கௌரவ ஜிஜி பொன்னம்பலத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் இந்த அமைச்சு தொடர்பிலாக உரையாடுகின்ற போது நல்ல யோசனைகள் முன்வைத்தார்கள். அதே போன்று இங்கு திலீப் வேத ஆராய்ச்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, எதிர்கட்சியில் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய ஆளும் கட்சி உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, விசேடமாக மட்டக்களப்பை சார்ந்த உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டாலும் ஒருவரை தவிர மற்றவர்கள் எல்லோருமே மிகவும் நல்ல ஆணித்தரமான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த கருத்துக்களில் இருந்து ஒரு விடயம் தெரிகின்றது. கடைசியாக பேசிய எங்களுக்கு எல்லோருக்கும் ஆக்டர் அப்புவாமி என்கின்ற ஒரு எம்பி பேசினார். அவர் பேசுகின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்கும் காலையிலிருந்து நான் பார்த்து கொண்டிருந்தேன். காலையிலிருந்து அவர் இதில் கலந்து கொள்ளவில்லை, காலையிலிருந்து இருக்கவில்லை. மாலை இப்பொழுதுதான் வந்தார். வந்தவுடன் ஏதோ இரவு முழுவதும் தூங்கி முழித்தவன் போன்று பேசிக்கொண்டு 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 ஓடுகின்ற ஒரு போக்கு இருக்குது. ஏனென்றால் காலையிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த விவாதம் இடம்பெறுகின்ற பொழுது, இந்த விவாதத்தில் கருத்துக்கள் வருகின்ற பொழுது, அந்த கருத்துக்கள் தொடர்பாக எதிர்வினையாற்றிய சம்பந்தமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவைகளுக்கு பதில் வழங்கினார். அவ்வாறு வழங்கி இருக்கின்ற போது மறுபடியும் மறுபடியும் அதே வார்த்தைகளையே அதே குற்றச்சாட்டுகளையே வெறுமனே முன்வைக்கின்ற நபர்களாகவே இன்றைக்கு விசேடமாக அந்த எதிர்கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அதனால் நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் இந்த இடத்தில். என்னவென்றால், விசேடமாக நான் இன்றைக்கு இந்த அமைச்சை பொறுப்பேற்று இன்றைக்கு நான்கு மாதங்கள் தான் ஆகுகின்றது.
கௌரவ உறுப்பினர் அவர்களே. ஆனால் இப்பொழுது இந்த அமைச்சு இந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதை பார்க்கின்ற பொழுது என்னமோ கடந்த காலம் முழுவதும் நாங்கள் தான் இதில் ஆட்சி பீடத்தில் இருந்தது போன்றும், நாங்கள் தான் இந்த இந்த மீன்பிடி அமைச்சர் செய்தது போன்றும் இவர்களால் எங்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும். அதனால் அது தொடர்பாக நான் அலட்டிக் கொள்ள போவதில்லை. என்னோட ஒரு கதையும் சொல்வேன்னா, தூற்றார் தூற்றட்டும் போற்றுவோர் போற்றட்டும் நான் செல்லும் வழி நேர்வழியாகட்டும் என்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. இவர்கள் என்ன கேடு கட்டு என்னத்தை சத்தம் போட்டாலும் கூட, விசேடமாக இன்றைக்கு மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக, கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக, அது வடக்கா கிழக்கா தெற்கா என்றல்ல, அதாவது மீனவர்கள் வாழுகின்ற பதினஞ்சு மாவட்டங்களில் வாழ்கின்ற மிக மீனவர்கள் தொடர்பாக மிக ஆழமான தேடலை நாங்கள் செய்து வருகிறோம்.
Order please. ගරු නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමිය මූලාසනයට පැමිණෙනවා.
கடந்த நான்கு மாதங்களாக இங்கு இருக்கின்ற உறுப்பினர்கள் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அமைச்சை நாங்கள் பொறுப்பேற்கின்ற பொழுது, அதாவது சிஎஃப்சி என்கின்ற சிலோன் பிசரிஸ் கோஆபரேஷன் எடுத்துக்கொண்டாலும் சரி, நெக்ஸா நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, சீனோர் எடுத்துக்கொண்டாலும் சரி, நோக்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்கள் எங்கள் எங்களின் கீழ் இயங்குகின்ற, எங்களுடைய அமைச்சின் கீழ் இயங்குகின்ற ஆறுக்கு அதிகமான நிறுவனங்கள் இருக்கின்றது. அந்த அனைத்து நிறுவனங்களுடைய செயற்பாடுகளையும் மீளாய்வு செய்து அங்கிருக்கின்ற அதிகாரிகளோடு ஆழ்ந்த உரையாடலை செய்து அவர்களோடு சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் இந்த மீன்பிடி துறையை, கடல் தொழிலை கட்டியெழுப்புவதற்கான புதிய வேலை திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கோம். அப்ப அந்த வேலை திட்டத்தை தேடுகின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது, இந்த நிறுவனங்கள் அனைத்துமே இன்றைக்கு உடைந்து விழுந்து சீரழிந்து போன ஒன்றாகவே இருக்கின்றது. நாங்கள் சொல்லுகின்றோம், இலங்கையை சுற்றி இருநூறு மைல் கடல், விசாலமான கடல் இருக்கின்றது, கடலில் மீன்கள் இருக்கின்றது, ஆனால் எங்களுக்கு சாப்பிடுவதற்கு மீன் இல்லை என்கின்ற குற்றச்சாட்டை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டு வருகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அதற்கே உரிய அமைச்சுக்கள் இருந்தது, நிறுவனங்கள் இருந்தது. அந்த நிறுவனங்கள் ஊடாக இந்த செயற்பாடுகளை நல்ல முறையில் இது நாள் வரைக்கும் இருந்தவர்கள் முன்னெடுத்தார்களா என்று தேடி பார்க்கின்ற பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, எங்களுடைய ஒவ்வொரு நிறுவனங்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஆயிரம் மில்லியனுக்கு அதிகமாக கடன் பொறியில் சிக்கி கிடக்கின்றது. ஆறுநூறு மில்லியனுக்கு அதிகமாக வாங்கி, அதாவது தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய இபிஎஃப் இடிஎஃப் நிதியை கூட செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளி வைத்திருக்கின்றார்கள்.
வாங்கிய கடனும் வாங்கியிருக்கின்றார்கள், வங்கியில் கடனும் பெற்று கடனையும் திருப்பி செலுத்த முடியாத ஒரு நிறுவனங்களாகவே இன்றைக்கு இந்த நிறுவனங்கள் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இருந்து எங்களுடைய இந்த இந்த மீன்பிடித்துறை அமைச்சை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை, கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த கடப்பாட்டின் பொழுது இங்க இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்பினர்களும் சுட்டிக்காட்டியது போன்று இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்தது உண்மை. அது விசேடமாக வடக்கில் இருக்கின்ற மீனவர்கள், மீன்பிடி வாழ்கின்ற மக்கள், கடற்தொழிலாளர்கள் பெருவாரியான ஆதரவை கொடுத்தது உண்மை. நாங்கள் மீண்டும் இந்த இடத்தில் சொல்லுகின்றேன், கௌரவ கௌரவ சபா கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களை இந்த இந்த சபையிலிருந்து சொல்லுகின்றேன், அந்த மீனவ மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் கடுகளவேனும் தீங்கு விளைவிக்க மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை இந்த பாராளுமன்றத்திலிருந்து வடக்கில் வாழ்கின்ற மீனவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம். ஏனென்றால் வடக்கில் வாழ்கின்ற மீனவர்களோடு மற்றவர்கள் போன்று சும்மா ஓடி விளையாடுகின்ற விளையாட்டு பிள்ளைகள் அல்ல நாங்கள். நாங்கள் அங்கிருக்கின்ற மக்களோடு மீனவர்களோடு நேரடியாக சென்று வாழ்கின்றவர்கள். அங்கிருக்கின்ற மீனவர்களோடு சென்று ஒன்றாக அவர்களுடைய சாப்பாட்டையா அவர்களுடைய தேநீரையா அருந்தி அவர்களோடு வாழ பழகி இருக்கின்றவர்கள். அந்த வகையில் விசேடமாக இன்றைக்கு வடக்கில் வாழுகின்ற மீனவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை நல்ல முறையில் நாங்கள் இனக்கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த மீன்பிடித்துறையை கட்டி எழுப்புவதற்கு இன்றைக்கு எங்களுக்கு தேவைப்படுகின்ற அடிக்கட்டுமான ஏன்னா அந்த அடிக்கட்டுமான வேலைகள் அனைத்தையும் செய்வதற்கு அனைத்து இது எனக்கு போதிய நேரம் இல்லை. இருந்தாலும் படிப்படியாக ஒவ்வொரு விடயங்களை நாங்கள் எங்களுக்கு மயிலிட்டி துறைமுகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுக்குரிய பாயிண்ட் பீட்டர் துறைமுகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மன்னாரில் இருக்கின்ற பேசாலை துறைமுகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, முல்லைத்தீவில் இருக்கின்ற துறைமுகங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா துறைமுகங்களையும் பேசாலை, அதாவது விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு எல்லோருக்கும் வட்டுவாகல் பாலம் என்பது இறால் தொழில், இறால் பிடிப்பதற்கு நல்லது ஒரு இடம், நல்லது ஒரு குளம் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அந்த இடத்தை புனர் நிர்மாணம் செய்கின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வந்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, இன்றைக்கு அது மாத்திரமல்ல, நேற்று முதல் நாள் எங்களுடைய அமைச்சின் கீழ் நாங்கள் மாவட்டங்களில், அதாவது ஒன்பது மாகாணங்களில் இருக்கின்ற மாகாண செயலாளர்களை அழைப்பித்தோம். அழைப்பித்து அந்தந்த மாகாணங்களில் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பாக அந்தந்த மாகாணங்களில் மீன்பிடி துறையை கட்டி எழுப்புவதற்கு, அது நன்னீர் பிடியாம் அல்லது ஏனைய அலங்கார மீன்பிடித்துறையாம், இவைகளை கட்டி எழுப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எப்படி எடுக்க வேண்டும் என்று அவர்களோடு ஆழ்ந்த உரையாடலை செய்தோம். அதன் பொழுது எனக்கு ஒரு உண்மை தெரிய வருகின்றது. வேறு இந்த கடல் தொழில்துறையை மாத்திரம் சரியான முறையில் கட்டி எழுப்புவோமாக இருந்தால் எமது நாட்டை இதைவிட ஒரு மாற்றமான இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கௌரவ ஸ்ரீ நேசன் அவர்கள் கேட்டுக்கொண்டது போன்று நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் அம்பாறை மாவட்டத்திற்கும் திருகோணமலை மாவட்டத்திற்கும் அண்மையில் செல்ல முடியாது போய்விட்டது. நிச்சயமாக அங்கிருக்கின்ற மீனவர்களையும் சந்திப்பதற்கும் அங்கிருக்கின்ற மீனவர்களை கண்டு அவர்களுடைய பிரச்சனைகளை ஆராய்வதற்கும் அது மாத்திரமல்ல அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்களால் இயன்ற உயர்ந்த பட்ச ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் நாங்கள் தயார் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு, அதே போன்று இந்த இந்த அமைச்சு தொடர்பாக நாங்கள் பேர்க்கின்ற போது இந்த இந்த வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது எங்களுடைய அமைச்சில் இருக்கின்ற செயலாளர்கள், அதில் இருக்கின்ற பணிப்பாளர்கள், அதில் இருக்கின்ற டிஜி ஜெனரல் எல்லாரும் எடுத்துக்கொண்டாலும் கூட அனைவருடைய ஒத்துழைப்பு மிக அபரிமிதமாகவே எங்களுக்கு கிடைக்கும். அதனால் முதற்கு அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். கௌரவ பிரதிக்குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த அமைச்சு என்பது முக்கியமான அமைச்சு என்பதில் எந்த வாத விவாதங்களும் கிடையாது. இன்று காலையிலிருந்து கருத்துக்களை தெரிவித்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும், அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அதே போன்று எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, அனைவரும் உண்மையிலேயே மிகவும் ஆணித்தரமான நல்ல கருத்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள், நல்ல ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கின்றார்கள்.
ගරු ඇමතිතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තියෙන්නේ ඔබතුමාට.
அந்த வகையில் விசேடமாக நான் ஒரு விடயத்தை மாத்திரம் கடைசியாக சொல்லிக்கொள்ள வேண்டும். விசேடமாக இன்றைக்கு இந்த இதுகளை நாங்கள் பற்றி பேசுகின்ற போது ஒரு சில இவர்கள் சொன்னார்கள், ஏதாவது இன்றைக்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கின்ற பொழுது எரிபொருளுக்கான நிதி கிடைக்கவில்லை, படகுகளுக்கு கிடைக்கவில்லை. அதில் முற்றிலும் பொய்யான தகவல். எங்களுடைய அறிக்கையின் படி கடந்த காலங்களில் மாத்திரம் நாங்கள் எங்கள் அதாவது முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று படகுகள் பல்லின படகுகள் பதிவாகி இருக்கின்றது. அதில் அது அவைகளுக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அதாவது எட்டு மில்லியனுக்கு அதிகமான ரூபாய் நாங்கள் என்ன அதாவது மானியமாக வழங்கியிருக்கின்றோம். அப்ப அது மேலும் மானியம் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மானியம் வழங்குகின்ற பொழுது ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதாவது மானியம் வழங்குகின்ற போது அந்த மானியங்களை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவர்கள் மாதாந்தம் புதுப்பிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த புதுப்பிக்காததன் காரணமாக இன்றைக்கு பல்வேறு தடைகள் ஏற்பட்டிருக்கிறது தெரிகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த இந்த கணக்கு வழக்கு வங்கிகள் ஊடாகவே இடம்பெறுகின்றது. நாங்கள் வங்கிகளுக்குத்தான் எங்களுடைய பணத்தை அனுப்பி வைக்கின்றோம். அந்த வங்கிகளுக்கு அனுப்புகின்ற பொழுது அவர்களால் வழங்கி இருக்கின்ற அந்த அவர்களுடைய கணக்கு இலக்கங்களில் பல்வேறு குறைபாடுகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த கதை நாங்கள் நிவர்த்தி செய்து கொண்டு செல்லுகின்றோம். அந்த குறைபாடுகளின் காரணமாக மறுபடியும் நாங்கள் அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டியிருக்கின்றது, மறுபடியும் புதுப்பிக்க வேண்டியிருக்கின்றது. அவ்வாறான ஒரு சிலருடைய காலதாமதங்கள் இருக்கின்றதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அந்த வகையில் விசேடமாக நாங்கள் இந்த பிரச்சனையை கூடுதலான கவனத்தை எடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மேலும் மில்லியன் மூவாயிரத்துக்கு அதிகமான மில்லியன் ரூபாய் மிச்சம் இருக்கின்றது. அந்த பணத்தையும் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இதே மீனவர்களுக்கு, இதே மீன்பிடியில் ஈடுபடுகின்ற படகுகளுக்கு எரிபொருள் மானியமாக வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் என்பதை இந்த சபையில் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல கௌரவ பிரதிகுழுக்களின் தவிசாளர் அவர்களே, இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக ஒரு விடயம் மாத்திரம் தெரிகின்றது என்னவென்றால், விசேடமாக
ගරු ඇමතිතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසන්.
எங்களுடைய தப்பராது என்ன மட்ட எங்களுடைய எங்களுடைய விசேடமாக நாங்கள் ஒரு விடயத்தை கடைசியாக சொல்லிக் கொள்ள வேண்டும். இந்த அமைச்சில் விசேடமாக இந்த இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு எங்களுடைய செயலாளர், அதே போன்று எங்களுடைய பணிப்பாளர்கள், எங்களுடைய இயக்குநர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு, விசேடமாக எங்களுடைய எங்களுடைய விசேடமாக எங்களுடைய ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அபரிமிதமாக கிடைத்தது.
දීලම
அதனால் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய பிரதி அமைச்சர் இது தொடர்பாக இரவு பகலாக செயற்பட்டு இருக்கின்றார் என்பது இந்த இடத்தில் சுட்டிக் கொண்டு, விசேடமாக எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விசேடமாக இன்றைக்கு இருக்கின்ற இந்த இரண்டு அமைச்சுக்கள் பேசப்பட்ட போதிலும் கூட நாங்கள் எங்களுடைய அமைச்சு என்பது நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இருக்கின்ற அமைச்சு. அதே போன்று கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை எங்களுடைய கலப்பத்தி தோழர் அவர்களை பற்றி, எம்பியை பற்றி பலர் எங்களிடத்தில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். ගලපති என்பவர் ගලපති කියලා කියන්නේ අපි අයියා කෙනෙක් වගේ. එම නිසා එයාට අපි ආදරේ, එයා අපිත් එක්ක එකතු වෙලා ඉන්නේ, එයා අපිත් එක්ක වැඩ කරන්නේ. අනිත් එක ඒ නිසා මේ කවුරු හරි හිතනවා නම් ගලපති අයියාව කොටලා මේ ප්‍රශ්න වෙනස් කරන්න පුළුවන්, ඒව නම් වෙන්නේ නැහැ.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ගලපති කියන්නේ ගලක් වාගේ මිනිස්සු. ඒ නිසා අපි අපි එයාට හැමදාම ආදරේ, එයා හැමදාම අපිට මඟ පෙන්වන නායකයෙක් කියලා කියා ගන්න ඕන.
අවසන් කරන්න.
ඒ නිසා බොහොම ස්තුතියි කියලා.